தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. கால சர்ப்ப யோகமா தோஷமா தொடர் வரிசையில் 9ஆம் இடத்தில், அதாவது ஜனன லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் ராகுபகவான் நின்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். ஜென்ம லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் ராகு இருக்க அச்சாதகன் மாந்திரிக வித்தை, விகட பிரசங்கம் ஆகியவற்றால் பொருள் வரவு உடையவன், புகழ் கொண்டவன், பேசுவதில் வல்லவன், செல்வம் உடையவன் போன்ற பலன்கள் சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 9ஆம் இடத்தில் ராகு நின்றால் தந்தையின் சுகத்திற்கு நல்லதல்ல. தந்தைக்கு தோஷம் ஏற்படக்கூடும் அல்லது தந்தையை நிரந்தரமாக பிரிய நேரிடும். ஜாதகர் வம்பு வழக்கு உள்ளவராக இருப்பார். எதற்கும் விதாண்டவாதம் புரிவார். மூத்தவர்களை மதித்து நடக்க மாட்டார்கள். குடி, சூது, பெண்மோகம் போன்ற எல்லாவித தீய பழக்க வழக்கங்களுக்கு ஜாதகன் அடிமையாக இருக்கக்கூடும். அரசியல் ஈடுபாட்டில் ஆர்வம் ஏற்படும். அதனால் ஆதாயமும் பெறக்கூடும். இவர்கள் ஆன்மீகத் துறையில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். புத்திர பாக்கியத்தில் தடை இருக்கும். விரோதத்தை ஏற்படுத்துகின்ற வார்த்தைகளை உபயோகிப்பவனாக இருப்பான். கூட்டம், பட்டினம், கிராமம் இவற்றிற்கு தலைவனாகவும் இருக்கக்கூடும். புண்ணியம் அற்றவனாக இருப்பான் என்று பல தீபிகையில் சொல்லப்பட்டிருக்கிறது. சபல புத்தி உடையவன், பயப்படுவனாக இருப்பான். அற்ப சந்தானமுடையவன் என்று ஜம்பு நாதியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரனுக்கு 5, 9, 10, 11ஆம் இடங்களில் ராகு இருந்தால் ஜனனகாலம் முதல் ராஜ வாழ்க்கை அமையும். வயது ஏற மகாதன யோகம் உண்டாகும். ராகு யோகத்தை கொடுப்பது மட்டுமல்ல, அரிஷ்டத்தையும் நிவர்த்தி செய்வதில் சிறந்தவன் என்று அறிய வேண்டும். சாதக அலங்காரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடகம், சிம்மம் 9ஆம் வீடாக அமைந்து அதில் ராகு அல்லது கேது நின்றால் நற்பலன்கள் கிடையாது. மிதுனம், துலாம், கும்பத்தில் நின்றால் காதல், கலப்பு மனம், மனைவி சொல்லே மந்திரம் போன்ற பலன்கள் நடக்கும். மேசம், சிம்மம், தனுசு நல்ல துணை.
அமையும். நீர் ராசி சரராசியில் ராகு இருந்தால் அயல்நாடு செல்லும் யோகம் இருக்கும். அங்கு சென்று பணியாற்றுவார். சுபகிரக ராசியில் இருந்தால் உயர் படிப்பு ஏற்படும். குறைந்த கல்வியே இருந்தாலும் மிக பெரிதாக காட்டிக்கொள்ளும் ஆற்றல் மிக்கவர். சொந்த சம்பாத்தியம் உண்டு. சங்க சூட கால சர்ப்ப யோகம் என்றால் என்ன என்று இந்த பதிவில் நாம் காணலாம். ராகுபகவான் 9இல் நிற்க கேது 3இல் அமர்ந்து மற்ற கிரகங்கள் இவ்விரு கிரகங்களுக்கு இடையில் நின்றால் அதற்கு சங்க சூட கால சர்ப்ப யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அமைப்பு கொண்ட ஜாதகர்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் உண்டு. ஆண் சகோதரர்களாக இருந்தால் இந்த ஜாதகரால் வேதனைக்கு உள்ளாவார்கள். ஆனால் அக்கா தங்கைகள் சுகமாக இருப்பார்கள். கடவுள் மறுப்பு கொள்கை உடையவராக சிலர் இருப்பார்கள். வேறு இன மதத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்யும் சூழ்நிலை ஏற்படும். அல்லது வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள நேரிடும். 1, 5, 9இல் ராகு பலமாக நின்றால் புத்திர தோஷம் ஏற்படும். செவ்வாயோ 10ஆம் இடத்து அதிபதியோ பலம் பெற்றால் புத்திர தோஷம் அடிபட்டு போகும். 9இல் ராகு பலம் பெற்று நின்றால் கண் கட்டு வித்தை சித்தியாகும். அம்ச லக்கணத்திற்கு 9இல் ராகு நின்றால் பிறர் பெண்கள் மீது மோகம் கொள்வான். பெண்கள் ஜாதகமாக இருந்தால் லக்கணம் அல்லது சந்திரனுக்கு 9ஆம் இடம் பெண்களின் புத்திர சந்ததியை பற்றி எடுத்துரைக்கும் பாவகம். ஆக 9இல் ராகு நின்றால் புத்திர தோஷம், கர்ப்பச்சிதைவு, மாதவிலக்கில் கோளாறு ஏற்படும். செவ்வாய் ஆண் அல்லது பெண் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவ்விருவருக்கும் திருமணம் செய்தால் சில வருடம் சென்று குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று ஜோதிட களஞ்சியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 9இல் ராகுவுடன் பாவி இணைந்தால் தந்தைக்கு கல்வி அறிவு இருக்காது. அவர் உதவி ஜாதகருக்கு கிடைக்காது. அதிர்ஷ்டம் இல்லாதவன். ராகு நிற்கும் 9ஆம் இடம் சிம்மம் அல்லது தனுசுவாக இருந்தால் கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். புத்திர பாக்கியத்திற்காக இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள நேரிடும். வெளிநாட்டு செல்லும் யோகம் ஏற்படும். 9இல் நிற்கும் ராகுவுடன் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றால் சிறு வயதில் தந்தையை இழக்க நேரிடும். 6ஆம் இடத்ததிபதி ராகுவை பார்த்தால் ராகு திசை ராகு புத்தியில் மரத்தினால் ஆபத்து ஏற்படும். 9இல் ராகுவுடன் ஏழுக்குடையவன் சேர்க்கை பெற்றால் அவமானம் தரும் கலத்திரம் ஏற்படும். 9ஆம் அதிபதி 9இல் ராகு மற்றும் பாதகாதிபதி சேர்ந்தால் விதவை திருமணம் செய்து கொள்வான். உதாரணஜாதகம்.
tamil திரைப்பட உலகில் புகழ்பெற்ற டைரக்டர் நடிகர் கே. பாக்யராஜ் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். மிதுன லக்கணம், சிம்மத்தில் கேது, கன்னியில் சனி, தனுசில் சூரியன் புதன் சந்திரன், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் குரு ராகு. மிதுன லக்கணம், தனுசு ராசியில் இவர் பிறந்துள்ளார். லக்கணத்துக்கு 9இல் ராகு, 3இல் கேது நிற்க, இவர்களுக்கு நடுவில் மற்ற அனைத்து கிரகங்களும் நின்று சங்க சூட கால சர்ப்ப யோகம் பெற்ற ஜாதகம். 6ஆம் அதிபதி செவ்வாய் 12க்குடைய சுக்கிரனுடன் இணைந்து 8ஆம் பாவத்தில் நின்றதால் விபரீத ராஜயோகம் பெற்ற ஜாதகம். உதவி இயக்குநராக இருந்து நடிகராகவும் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் உயர்நிலைக்கு சுக்கிரனும் செவ்வாயும் அழைத்துச் சென்றது. 10ஆம் அதிபதி குரு 9இல் நிற்க, 9ஆம் அதிபதி சனி 4இல் இருந்து 10ஆம் பாவத்தை பார்ப்பது சிறந்த இயக்குனர் தயாரிப்பாளராக புகழை பெற்று தந்தது. 5ஆம் அதிபதி சுக்கிரனும் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று சங்க யோகம் பெற்ற ஜாதகம். பலன் என்னவென்று பார்த்தால் புகழ், செல்வம், மக்கள் ஆதரவு கிடைக்கும். 7இல் சந்திரனுடன் புதன் சேர்க்கை பெற்றதால் ஜகதல பிரதாபன் என்று பெயரெடுப்பார். 8இல் உச்சம் பெற்ற செவ்வாய் செல்வந்தர். லக்கணத்திற்கு 7இல் சூரியன் நின்றால் இருதார வாய்ப்பு ஏற்படும். இங்கு 3க்குடைய சூரியன் 7இல் 4க்குடைய புதனுடன் இணைந்து 7இல் அமர்ந்து உள்ளார். இருதாரம் ஏற்பட்டது. சூரியன் சந்திரன் இணைந்து அமாவாசை யோகம் பெற்ற ஜாதகம். இளமையில் பல சோதனைகளை சந்தித்தார். 7ஆம் அதிபதி குரு ராகுவுடன் இணைந்து இருப்பது இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளும் நிலையை தந்தது. சூரியன் புதன் சந்திரன் 7இல் நின்றதால் அறிவாற்றல், கற்பனை, நகைச்சுவை உணர்வை தந்தது. கேதுவை குரு பார்க்க பாட்டு, கலை திடீரென்று பிரமிக்கத்தக்க யோகம் பெற்ற ஜாதகம். உதாரண ஜாதகம் 2. முன்னாள் ஜனாதிபதி ஜெயில்சிங் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம். ரிஷப லக்கணம், லக்கணத்தில் சந்திரன் புதன், மிதுனத்தில் சுக்கிரன் சனி, கடகத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் ராகு, மீனத்தில் குரு, மேசத்தில் சூரியன்.
ரிஷப லக்கணம் ரிஷப ராசியில் இவர் பிறந்துள்ளார். லக்கணத்திற்கு 9இல் கேது அமர்ந்து சங்க சூட கால சர்ப்ப யோகம் பெற்ற ஜாதகம். அரசு கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சூரியன் சந்திரன் இருவரும் உச்சம் பெற்று அமர்ந்துள்ளார்கள். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்து உள்ளார்கள். 11இல் ஆட்சி பெற்று அமர்ந்த குரு பகவான் 5ஆம் பார்வையாக நீச்சம் பெற்ற செவ்வாயை பார்க்கிறார். 2ஆம் வீட்டில் 9, 10க்குரிய சனி பகவான் லக்னாதிபதியுடன் இணைந்ததால் ஜனாதிபதி பதவியில் அமர நேர்ந்தது. சூரியனுக்கு இருபுறமும் சுபர்கள் உபசரி யோகம் பெற்ற ஜாதகம். இதன் பயன் என்னவென்று பார்த்தால் தானியம், திரவியம், அதிகாரம், மக்கள் செல்வாக்கு உண்டாகும். 2, 5க்குடைய புத பகவான் 3க்குடைய உச்சம் பெற்ற சந்திரனுடன் இணைந்ததால் ஜாதகர் மிகுந்த தைரியசாலியாக இருந்தார். துணிச்சலுடன் முடிவு எடுப்பார். நேர்மையான அரசியல்வாதி என்று பெயர் எடுப்பார். ஜனன லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் ராகு அமர்ந்த ஜாதகர் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த பதிவில் காணலாம். லக்கணத்திற்கு 9இல் ராகு நிற்க நேர்ந்தால் ஜாதகர் வாழ்க்கையில் வெற்றி பெற கூட்டு குடும்பத்துடன் வாழ வேண்டும். தங்கச் செயின் அல்லது மோதிரம் போன்றவைகளை பயன்படுத்த வேண்டும். கடுகு புகையிலை தானம் அளிக்க வேண்டும். பறவைகளுக்கு தானியம் போட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்தால் ராகுவின் வீரியம் குறையும். நவம தானவ ஜோதி யோகம் என்றால் என்ன என்று இந்த பதிவில் நாம் காணலாம். லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் ராகு பகவான் நிற்க வீடு கொடுத்த அதிபதி லக்கணத்தில் இருந்தால் நவம தானவ ஜோதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்து அதிபதி குரு பகவானும் லக்கணத்தில் சேர்ந்திருந்தால் இந்த யோகம் மேலும் வலிமையடையும். இதன் பலன் என்னவென்று பார்த்தால் சொந்த உழைப்பு மற்றும் முயற்சியால் வாழ்க்கையில் உயர்வடைவார்கள். உலக புகழ் பெறும் சூழ்நிலை ஏற்படும். பிதுர்பாக்கியம் உள்ளவர். தர்ம காரியங்களில் ஈடுபடுவார். சமூக சேவை செய்வதில் சிறந்தவர். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உதாரண ஜாதகம். இந்திய ஜனாதிபதி திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம். கடக லக்கணம் விருச்சிக ராசியில் இவர் பிறந்துள்ளார். லக்கணத்திற்கு 9இல் ராகு நிற்க வீடு கொடுத்த குரு லக்கணத்தில் அமர்ந்து நவம தானவ ஜோதி யோகம் பெற்ற ஜாதகம். மேலும் காலபுருஷனுக்கு 9ஆம் வீடான தனுசு, அதன் அதிபதி குருவே லக்கணத்தில் அமர்ந்ததால் 9ஆம் இட காரகத்துவங்கள் மேலும் வலுத்தது.
6, 9 கூடிய குரு பகவான் லக்கணத்தில் உச்சம் பெற்று லக்னாதிபதியான சந்திரனை 5ஆம் பார்வையாக பார்த்ததால் உயர்வான பதவியை தந்தது. 9ஆம் அதிபதி உச்சம் பெற்று சரராசியில் இருந்ததால் அயல்நாடு பல சென்று வந்தார். 4ஆம் அதிபதி சுக்கிரன் தன் வீட்டில் ஆட்சி பெற்று செவ்வாயுடன் இணைந்து 10ஆம் பாவத்தை பார்த்ததால் உயர்நிலை பெற்றார். குரு லக்னத்தில் உச்சம், சுக்கிரன் நாளில் ஆட்சி பெற்றதால் 2 மகாபுருஷ யோகம் பெற்ற ஜாதகம். பாரத நாட்டின் மிக உயர்வான பதவி ஜனாதிபதி பதவியை வகித்தார். 9ஆம் அதிபதி குரு உச்சம், லக்னாதிபதி அவருக்கு 5இல் நின்றதால் மிக உயர்நிலை பெற்றார். 9ஆம் அதிபதிக்கு 5, 9, 11இல் லக்னாதிபதி நின்றால் ஏழையாக இருந்தாலும் உயர்நிலை பெறுவார். பயன் கருதாத பணி செய்வார். பிதுர்பாக்கியம் உடையவர். பேரும் புகழும் கிடைக்கும் என்பது ஜோதிட விதி. புதன், சூரியன், கேது சனியின் 10ஆம் பார்வையில் இருந்ததால் ஆராய்ச்சி துறையில் ஈடுபட்டு விஞ்ஞானியானார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.